எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் மொறு மொறுன்னு கிறிஸ்பாக ஆனியன் சமோசா தாங்க செய்ய போகிறேன். நம்ம கடையில் ஆனியன் சமோசா வாங்கினா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இருக்குங்க. ஆனால் கோதுமை மாவில் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. நம்ம 1 கப் அளவு கோதுமை மாவில் 6லேருந்து 8 சமோசா வரைக்கும் செய்யலாங்க. தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சேர்த்ததும் எண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கணும். மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். மாவு சாஃப்டாக இருக்கணும், ஆனால் ரொம்ப லூஸாக பிசைஞ்சிடக்கூடாது. மாவு இந்த அளவு பிசைஞ்சால் சரியாக இருக்கும். இதை ஓரமாக வச்சிடலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் 2 ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி திக்காக கரைச்சி வச்சுக்கலாம். சமோசாக்கு ஆனியன் ஸ்டஃப் ரெடி பண்ணிக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் மஞ்சள் தூள் சேர்க்க மறந்துட்டேன். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்துக்கிறேன். ஆனியன் மிக்ஸ் நல்லா கலந்தாச்சு. இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருந்த கோதுமை மாவை உருண்டைகள் பிடிச்சி நம்ம சப்பாத்திக்கு ரவுண்டாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கணும். தேவைப்பட்டால் கோதுமை மாவு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு மெலிசாக தேய்ச்சிக்கணும். சப்பாத்தியை விட மெல்லிய ரவுண்டுகளாக இருக்கணும். நம்மளால எந்த அளவுக்கு மெலிசா தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசா தேய்ச்சிக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுருக்கேன். சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். கல்லில் இந்த மாதிரி சும்மா போட்டு எடுத்தால் போதும். ஒரு 80% சுட்டா போதும். ரொம்ப சுட தேவையில்ல. ரெண்டு பக்கமும் திருப்பி இந்த மாதிரி பபுள்ஸ் வர மாதிரி வரைக்கும் வச்சுட்டு எடுத்துடலாம். நான் இப்போ 5 சப்பாத்திகளாக சுட்டு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 10 சமோசா வரும். இதை ஒன்று மேலே ஒன்று லைனாக அடுக்கிடலாம். இந்த நம்ம அடுக்கி வச்சிருக்க சப்பாத்தியை இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு 4 ஓரங்களையும் கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ சதுரம் வடிவில் கிடைக்கும், ஒரு பாக்ஸ் டைப்ல. இதையும் நடுவில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு எடுத்து இது மேலே வச்சு இப்படி நீட்டாக வச்சுக்கணும். நம்ம ஓரங்களில் கட் பண்ண சப்பாத்தி துண்டுகளை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் ஆறுனதும் நம்ம ஸ்டஃப்புக்காக ரெடி பண்ணி வச்சிருக்க ஆனியனில் இதை பொடிச்சு சேர்த்துடலாம். வெங்காயம் கூட இது நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஆனியன் சமோசா எல்லாருமே செய்யலாங்க. சமையல் தெரியாத பிகினர்ஸ்க்கு கூட நல்லாவே வரும். இப்போ நான் சொல்லியிருக்க மாதிரி இந்த மெத்தட் அப்படியே எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க.
நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சமோசா ஷீட்டில் ஒரு ஷீட் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வச்சிருக்க ஷீட்டில் இந்த மாதிரி ஒரு பக்கம் எடுத்து மடித்து பார்க்கலாம். கோன் மாதிரி வரும். நம்ம ஒரு தடவை பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கோதுமை மாவு நம்ம தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இந்த ஷீட்டில் நாலு பக்கமும் தடவிடணும். ஓரங்களில் நடுவில் ஒரு ஸ்ட்ரெயிட்டாக இப்படி தடவிக்கலாம். இப்போ ஒரு ஓரம் எடுத்து இந்த மாதிரி மடித்து கோன் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஸ்டஃப்புக்கு ரெடி பண்ணி வச்சிருக்க ஆனியனை இதில் போட்டுக்கலாம். ரொம்ப வழிய வழிய ஃபில் பண்ணக்கூடாது. மடிக்கிறதுக்கு கொஞ்சம் கேப் விட்டு உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. ஓரங்கள் ஃபுல்லாக க்ளோஸாக இருக்கணும். இல்லைனா எண்ணெயில் போட்டு நம்ம பொரிக்கும் போது ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க ஆனியன்லாம் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. நான் அடுத்தடுத்து சமோசா செய்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்கணும். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்கும் போதோ இல்லை குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக வீட்லேயே இந்த மாதிரி ஆனியன் சமோசா நம்ம ரொம்ப சிம்பிளாக செய்திடலாங்க. இந்த மாதிரி ஓரங்களில் ஒட்டாமல் இருந்ததுன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கோதுமை மாவு பேஸ்ட்டை தடவி க்ளோஸ் பண்ணிக்கணுங்க. அடுப்பத்தை வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ சமோசாவை எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நம்ம சமோசா கிறிஸ்பாக வர்றதுக்கு ரொம்ப முக்கியமானது எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் சூட்டில் தான் இருக்கணும். நம்ம சிம்லேயே வச்சு மெதுவாக தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் சமோசா நல்லா கிறிஸ்பாக வரும். சமோசா மிதமான தீயில பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுட சுட கிறிஸ்பாக ஆனியன் சமோசா ரெடிங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.